Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, பீக்கங்காய் பட்டையில் துவையல் எப்படி செய்யறதாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாப்பாட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி இந்த துவையலை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. பீக்கங்காய் துவையலை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீக்கங்காய் பட்டையில் துவையல் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. தக்காளி 1 எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் 1 இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூனு, பீக்கங்காய் பட்டை ஒரு பீக்கங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை 2 டைம் கழுவிட்டு இது மாதிரி பட்டையை சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பச்சை மிளகாய் ஒரு 4, பூண்டு பல்லு ஒரு 10 பல்லு பூண்டு, பெருசாக இருந்தால் ஒரு 5 பல்லே போட்டுக்கோங்க போதும். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இதில் கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பையும் சேர்த்துடலாம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இது சாப்பாடு இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அந்த துவையல். பூண்டு, இதில் பச்சை மிளகாய் சேர்த்துருவோம். கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் தக்காளி சேர்த்துருவோம். புளியும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கலாங்க, தக்காளி வதங்குற வரைக்கும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். பீக்கங்காய் பட்டையை சேர்த்துடலாம். அதை சேர்த்துட்டு வதக்கும் போது தக்காளி இன்னும் நல்லா வதங்கிரும். ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க, அப்போதான் சீக்கிரம் வதங்கும். பீக்கங்காய் பட்டை நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்குவோம். வதக்கி வச்சிருந்தது நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்து அரைச்சிடலாம்.
கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்துறாதீங்க. பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். அது நல்லா சூடாகட்டுங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். வரமிளகாய் 1, கருவேப்பிலை ஒரு கொத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை இந்த துவையலில் சேர்த்துருவோம் தாளிப்பை. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான பீக்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, பீக்கங்காய் பட்டையில் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.